அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பார் அங்கு கால்நடையாய் வரும் மன்னிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வடி வேலுக்கு மேல் ஒரு ஜோதிப்பிழம்பும் உண்டோ அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி வெளிவணி ரெண்டையும் கண்டபின் வேறொரு உண்டோ ஆண்டி வேஷத்தில் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் குடியோனே சேர்த்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலாயினும் சென்று கனிந்து நிற்போம் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியைக் கண்டுகொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா அந்த சித்திர வள்ளியும் சாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமை டோடிடுவோம் உள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்ளோம் ஆறும் அறுபதும் ஆன இருவதும் ஆடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊருகள் போக்கும் மையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை அன்னவன் கோவிலு தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் குமரன் முருகன் திருச்செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழ அவன் கால்கள் நடக்கட்டும் நாம் காவிரி போல் வளருவோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளரும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா